ஹலோ மக்களே, நம்ம எதிர்பார்த்த மாதிரி கவின் மற்றும் நம்மளுடைய சாண்டி மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்டி மாஸ்டர், அது மட்டும் இல்லாமல் கவின், இவங்க ரெண்டு பேரும் என்ட்ரி ஆகி வினோத் அவர்களுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்றத பற்றியும், அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் எவிக்ஷன். ஏன்னா இருக்கிறதே நாலு பேர் தான். இந்த நாலு பேரில் வந்து யார் ஒரு ஆள் வந்து எவிக்ட் ஆகி வெளியே போகிறாங்க, யார் அந்த ஒரு ஆள் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோமா. ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்டி மற்றும் கவின் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சீசனை சேர்ந்த நபர்கள். சீசன் த்ரீல வந்து வந்திருந்தாங்க. நட்புக்கு உதாரணமாக அவ்வளோ சூப்பராக அந்த சீசனை கொண்டு போய் செம்ம காமெடியாக கலாயா ஒரு மாதிரி ஜாலியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கொண்டு போயிருந்தாங்க. ஸோ அதனால தான் இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் வந்து என்னுடைய சிசியன் அப்படின்னு சொல்லிட்டு சாண்டி மாஸ்டர் வந்து சொல்லுவாங்க. எப்படி நீங்கள் வினோத் அவர்களை பார்க்குறீங்களோ அதில் முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா சாண்டி மாஸ்டர் வந்து பார்க்க முடியும். அவருடைய கவுண்டர்ஸு, காமெடி, அதுக்கப்புறம் அந்த கேம் விளையாடின விதம் அப்படின்னு சொல்லி வேறு மாதிரி சம்பவத்தெல்லாம் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் கடைசியாக என்ன தெரியுமா நடந்தது, சாண்டி மாஸ்டர் தான் வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி மக்களுடைய ஏகபோக வரவேற்பு வந்து பார்த்திங்கன்னா சாண்டி மாஸ்டருக்கு வந்து இருந்திருக்கு. ஆனால் அந்த சீசனில் வின் பண்ணது வந்து முகேன் ராவ், ஓகேவா. ஸோ அவங்க வந்து வின் பண்ணதுனால என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களிடையில ஒரு குழப்பங்கள் வந்து நிகழ ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது இப்படி பண்ணிட்டீங்களா, சாண்டி மாஸ்டருக்கு தானடா வரணும், அவர் தானடா டைட்டில் அடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. ஸோ இப்போ அதே விஷயம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கானா வினோத்துக்கும் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கானா வினோத்துக்கு வந்து வந்துடுச்சு. ஏன் அப்படின்னா இன்டர்னல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ஒன்று நடக்கும் மக்களே. அது வந்து இருக்கிறதுலே மோசமான ஒரு பாலிடிக்ஸ், ஓகேவா. அது கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு வந்து பண்ணுவாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே, ஓகேவா. ஒரு சில சீசன் மட்டும்தான் நம்ம ஆரம்பத்துலேருந்தே ஒரு முப்பது நாட்களுக்குள்ளே இவங்க தான்ப்பா டைட்டில் வின்னர் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு அந்த சீசன் முழுக்க ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், வேறு வழியே கிடையாது, அவங்கள தான் வந்து டைட்டில் வின்னராக ஆக்குவாங்க, ஓகே. ஆனால் ஆனால் ஒரு சில சீசன்ஸ் எல்லாம் வந்துருக்குல்ல, இப்போ இந்த சீசன் வந்து நடந்துட்டு இருக்குல்ல, இந்த சீசனில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் யார் டைட்டில் அடிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு முடிவாயிடும். நாளைக்கு ஈவினிங் நைட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணிக்குள்ளே வந்து தெரிஞ்சிடும். ஆனாலுமே நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வரைக்குமே இவங்க தான் வின் பண்ண போகிறாங்க, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரன்னர் அப் ஆக போகிறாங்க, இவங்க மூணாவது பொசிஷனுக்கு வருவாங்க, இவங்க நாலாவது பொசிஷனுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் கணிக்கவே முடியல அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். என்ன அதுக்கான ரீசன் அப்படின்னா இந்த சீசனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கிளம்சியான ஒரு சீசன். ஒரு வாரம் ஒரு ஆள் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுவாங்க, ஒரு வாரம் அதே ஆள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாரத்தில் வந்து நல்லா மக்கள் மனசில் வந்து இடம் பிடிச்சிருப்பாங்க, அதுக்கு அடுத்த வாரமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வெறுக்கிற மாதிரி வந்து செஞ்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ் கிடையாதுங்க, நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த சீசனில் இவங்க வின் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அப்படின்னு யாரையும் வந்து நம்மளால் குறிப்பிட்டே சொல்ல முடியல. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சீசன் தான் இந்த சீசன். ஸோ அப்படி இருக்கும்போது கானா வினோத் அவர்களுடைய மண்டையில் என்ன ஓடி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், சாண்டி மாஸ்டருடைய நிகழ்வு தான் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மைண்டில் வந்து ஓடி இருந்திருக்கும். ஏன்னா சாண்டி மாஸ்டர் அவ்வளோ தூரம் போய் கடைசியாக நல்லா மக்களோட வரவேற்பும் இருந்து ஆதரவும் இருந்து ஓட்டிங்ஸும் இருந்து கடைசியாக அவரை வந்து ரன்னரப்பாக தான் ஆக்குனாங்க. ஓகே, ஸோ அப்படி ஏதாவது இன்டர்னல் பாலிட்டிக்ஸில் நம்மளை தூக்கி கீக்கி போட்டுருவாங்களோ வெளியோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா வின்னருக்கு மட்டும்தான் கேஷு, ரன்னருக்கெல்லாம் கேஷே கிடையாது, சேலரி மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு இதுவே போதும்பா, எப்படி பார்த்தாலும் அடுத்த வாரமும் நான் உள்ளர வந்துடுவேன், சேலரிக்கு சேலரி வந்துடும், பதினெட்டு லட்சமும் வந்து வந்துடும், நாளைக்கு கிடைக்கக்கூடிய பிரியாணியை விட இன்றைக்கி கிடைக்கக்கூடிய தயிர் சாதமே மேல் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி செமையான ஒரு டெசிஷன் வந்து எடுத்தார். இந்த டெசிஷனுக்கு திவாகர், அரோரா இவங்கெல்லாமே காரணம் இல்லை, ஓகேங்களா, பிக் பாஸும் காரணம் அப்படிங்கிறத நான் இதில் வந்து ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன். ஆனால் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லணும். யாரெல்லாம் சீசன் டைட்டில் வின் பண்ணுறாங்களோ அவங்க பெருசாக வந்து வாய்ப்புகள் இல்லாமல் ஒன் ஆர் டூ படங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காணாமல் போயிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்குமே இருக்கக்கூடிய அப்டேட். அதுதான் வந்து நிலைமையே வின்னர்ஸ்க்கு. ஓகே, அதுவே பாதியில் போகிறவங்க, பொட்டியை தூக்கிட்டு போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வேறு மாதிரி ஒரு ஃபிலிம் அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைஃபே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு தான் சாண்டி மாஸ்டர். சாண்டி மாஸ்டர்லாம் வில்லத்தனத்தில் வேறு மாதிரி சம்பவம் பண்ணுறாரு. கவின் ப்ரோ அவரெல்லாம் பாருங்கள் என்ன மாதிரி ஹிட் கொடுக்குறாரு தெரியுமா, என்னமா சூப்பராக நடிக்கிறாரு, என்ன மாதிரி படங்கள்லாம் வருது தெரியுமா அவரோட இது. ஹரிஸ் கல்யாண். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சொல்லிக்கிட்டு போய்கிட்டே வந்துருக்கலாம். ஓகேவா, அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா சீசன்கள்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ அப்படி தான் நானும் வந்து கானா வினோத் அவர்களை பார்க்குறேன். கவின் அவர்களும் சாண்ட்ரி அவர்களும் உள்ளர வந்து ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பிக் பாஸ் வீடு எப்படிப்பட்ட ஒரு வீடு, அது எவ்வளோ பெரிய வாய்ப்புகளை வந்து கிரியேட் பண்ணி தரும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து விவரித்து வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா Sandy master one of the best வில்லனாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு இருக்காப்புல சினி இண்டஸ்ட்ரியில். ஓகேவா, தெலுங்குக்கு போயிட்டாரு, பெங்காலிக்கு போயிட்டாரு, என்ன அதுக்கப்புறம் மலையாளத்தில் வந்து நடிக்கிறாரு, தமிழில் வந்து நடிக்கிறாரு, கொரியோகிராஃபும் வந்து பண்ணுறாப்புல. ஸோ அப்படி ஒரு பயங்கர ஓப்பனிங் வந்து பார்த்திங்கன்னா சாண்டி மாஸ்டருக்கு வந்து இருக்குது. இப்போ கண் கவின் அவர்களும் சாண்டி அவர்களும் சேர்ந்து ஒரு படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடிக்க போகிறதாக கவின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள் வந்து கானா வினோத்துக்கும் அமையணும் அப்படின்றது என்னுடைய ஆசையாக வந்திருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எவிக்ஷன் எவிக்ஷனை பற்றி நம்ம பேசி ஆகணும். நாலு பேர் தான் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க ஃபைனலிஸ்ட். ஓகேவா, இந்த நாலு பேரில் ஒரு ஆளை வந்து மிட்வீக் எவிக்ஷனில் தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி யோசித்தோம். ஆனால் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தேன் மிட்வீக் எவிக்ஷன் இருக்காது. ஏன்னா இருக்கிறதே நாலு பேர் தான். சாட்டர்டே எபிசோடுக்கு ஒரு ஆளை எவிக் பண்ணி வெளியே அனுப்புவாங்க. ஓகே, சாட்டர்டே எபிசோடில் ஒரு ஆளை எவிக் பண்ணி வெளியே அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் சண்டே எபிசோடில் மூணு பேரை கொண்டு போவாங்க. மூணு பேரை கொண்டு போய் அதில் ஒரு ஆளை வந்து ஃபஸ்ட்டு எவிக் பண்ணி வெளியே அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரை ஸ்டேஜில் நிறுத்தி அதுலேருந்து ஒரு ஆளை வின்னராகவும் ஒரு ஆளை வந்து ரன்னராகவும் மாற்றுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ இப்போது ஓட்டிங் அடிப்படையில் ஓகேவா, அஃபிஷியலி அன்அஃபிஷியலி நம்பர் ஒன்ல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் அவர்கள் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரிநாதன் வந்து இருக்கார். ஓகேவா, சபரிநாதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே ஓரளவுக்கு ஃபேன் பேஸ் வந்து இருந்தது. அவர் பண்ணக்கூடிய activity first two three weeks வந்து நல்ல ஃபேன் பேஸ் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் உடைய ஆரம்பிச்சது. ஏன்னா அவர் வந்து பெருசாக கேம் பிளே வந்து பண்ணல.
ஏன்னா அவரோட நேச்சரே அப்படி தான் அப்படின்ற மாதிரி வந்து ஆகிப்போச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சாண்ட்ராவுடைய கார் இஷ்யூ வந்து இருக்குல்ல, பார்வதி கமருதீன் ரெட் கார்டு, இந்த விஷயத்தில் சபரி எடுத்த ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களிடையில் பயங்கர பேசும் பொருளாக மாறிச்சு. ஸோ அதனால் போடுறா குத்துறா அவனுக்கு வந்து ஓட்டிங்ஸை, ஏன்னா எப்படி பார்த்தாலும் கமருதீன் இல்லை, பார்வதி இல்லை, வினோத் இல்லை, ஸோ அதனால் போடுங்க சபரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவுக்கும் சபரிக்கும் ஏகபோகமாக வந்து பார்த்திங்கன்னா வாக்குகளை குவிச்சு தள்ளிட்டு இருக்காங்க மக்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் சண்டையே போக போகுது. ஆனால் அதிகப்படியான சான்ஸ் வந்து யாருக்கு இருக்குது வின் பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திவ்யா கணேஷ் வந்து இருக்குது. ஓகேவா? அடுத்த ரன்னர் அப் வந்து பார்த்திங்க அப்படின்னா சபரிநாதனுக்கு. செகண்ட் ரன்னர் அப் யார் ஆகுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விக்கல்ஸ் விக்ரம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்படி தான் ஓட்டிங்ஸோட முடிவுகள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கு. ஓகே, அதுக்கடுத்தா அரோரா சிங்க்லர் அவங்க தான் லாஸ்ட்டாக இருக்காங்க. இன்கேஸ் இல்லை இல்லை நாங்கள் சமுதாயத்தை புரட்டி போட போகிறோம், புதுசாக ஒரு வரலாறை எழுத போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசித்தாங்க அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரமை தூக்கி வெளியே போட்டுட்டு அரோராவை டாப் த்ரீக்குள்ளே வந்து கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அரோராவுக்கு ஏகப்பட்ட சலுகைகள் ஆரம்பத்துலேருந்தே வழங்கப்பட்டுருக்கு. அப்படி இந்த வாரமும், அதாவது இந்த சீசனுடைய எண்டுலேயும் இதே மாதிரி சலுகைகள் வழங்கப்பட்டு மூணாவது இடத்தை கொடுத்தாலையும் கொடுப்பானுங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்கு. அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் சாண்டி மாஸ்டரும் கவின் அவர்களும் ரெண்டு பேரும் உள்ளே வந்திருக்காங்கல்ல, மேபி இவங்க வெளியே போகும்போது ஒரு ஆளை கூட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது மக்களே. அதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அப்படி கூட்டு போனாங்க அப்படின்னா அரோரா போவாங்க, இல்லைனா விக்ரம் போவாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. யார் எவிக்ட் ஆனால் நல்லாயிருக்கும், யா எந்த மூணு பேர் வந்து டாப் த்ரீல வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். அண்டில் தான் பாய் ஃப்ரம். நன்றி, வணக்கம்.